உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தி அனுகிரகம் பண்ணுவாங்க. இது உங்களுக்கான பதிவு, உங்கள் நலனுக்கான பதிவு. இதில் எந்த தவறும் இருக்க வாய்ப்பே கிடையாது. இதில் வந்து பொய் அப்படிங்கிறதும் இல்லை, பரிகாரம் அப்படிங்கிறதும் இல்லை. பக்தி என்பது உண்மை. இதான் நான் எல்லாத்துட்டையும் சொல்லிகிட்டு இருப்பேன். இந்த அடிப்படையில் இந்த ஆண்டு இனிவரும் காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் ஒரு முக்கியமான ராசி கடகம். இனிவரும் காலங்கள் இனிவரும் காலங்கள் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி வரை இப்போ நான் சொல்ல போகிற கருத்து சரியானதாக இருக்கும். அதன் பிறகு நம்ம அடுத்த பதிவுகளில் பேசிக்கலாம். கடகராசி நேயர்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய முக்கியமான தகவல், அரிய பதிவுன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா இது உங்களுக்கானது. என்னை நாடி வருகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்லிடுவேன் நேரடியாக. என்னை காண முடியாமல் இருக்கிறவங்களுக்கு, பார்க்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு, தொலைதூரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அன்னை பராசக்தியோட அருளாசிப்படி உங்கள்கிட்ட இதை பதிவு பண்ணுறேன். கடகராசி நேயர்களுக்கு இப்போது அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. அஷ்டமச்சனி இது நடந்து கொண்டிருக்கிறது. இது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி திருநள்ளாறில் சனி பயிற்சி ஆகிடும். அதோட அஷ்டம சனியும் நிறைவடைஞ்சிரும். நான் கோச்சாரத்தில் அதிகமான கவனம் செலுத்துவது ஏழரை சனி மற்றும் அஷ்டமச்சனி மட்டும்தான். ஏழரை சனி, அஷ்டமச்சனி இவைகளை மட்டும் கொஞ்சம் கூர்ந்து நான் கவனிப்பேன். காரணம் என்னென்னா, காலநாயகனுடைய அதிக ஆதிக்கம் இருக்கக்கூடிய காலம் அதுதான். காலநாயகன்னு நான் சொல்றது சனி பகவானை, சனீஸ்வர பகவான். அவர்தான் ஈசனின் மகன்களில் அவரும் ஒருவர், நீதி தேவன்.
அவர் இப்போது அஷ்டமச்சனியாக கடகராசி நேயர்களுக்கு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். யோக திசைகள் நான் அடிக்கடி சொல்வேன், கோச்சாரம் என்பதை விட யோக திசைகள் நடக்குமாயின் நிச்சயமாக அஷ்டமச்சனி ஏழரை சனி பெரிய பாதிப்புகளை தராது. ஒருவேளை யோக திசைகள் இல்லாத போது அஷ்டமச்சனி நடந்தால் எப்படிப்பட்ட பாதிப்புகளை தரும் அப்படிங்கிற விளக்கத்தை சில வரிகளில் உங்களோடு சொல்லியிருக்கேன். அரசாங்க பதவியில் இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களும் சரி, தினசரி தினக்கூலி வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அத்தனை பேரும் அவர்களுடைய பணியில் அவர்களுடைய வாழ்க்கை விதத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணியில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பிரச்சனை வரும். தினக்கூலி அப்படின்னு சொல்லுவாங்க. தினசரி வேலை செய்கிறவங்களுக்கு கூட சரியான வேலை கிடைக்காது. அப்படி வேலை கிடைச்சா சம்பளம் கிடைக்காது. அப்போது தினக்கூலி வேலை செய்கிறவர்களுக்கே இந்த பிரச்சனை எப்படின்னா, அரசாங்கத்தில் இருக்கிறவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் பணியில் நான் சொல்வது. அடுத்து அரசியல்வாதிகள். கடகராசியில் ஒருத்தர் பிறந்தவர் சமீபத்தில் ஒரு பெரிய தாக்கத்துக்கு ஆளானார் என்பதை பற்றி நான் அடுத்த பதிவில் சொல்லியிருக்கிறேன், பெயர் கூறி. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டு தான் இன்றைக்கி உலகத்தில் பெரிய கம்பெனி. அதில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. நிறைய பேருக்கு வேலையில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். போக்குவரத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். உடல்நலத்தில் ரொம்ப கவனம், பணியில் அதை விட கவனம், போக்குவரத்தில் எல்லாத்த விட கவனமாக இருக்கணும். சிறு சிறு பாதிப்புகளை ஆபத்துகளை சந்திக்கிறவர்களை நான் இப்போது நேரடியாக சந்தித்து பார்த்துட்ருக்கேன். இந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி வரை பணியில் இருப்பவர்களுக்கும் கூறியாச்சு. உடல்நலத்தில் மிகவும் அக்கறை செலுத்திக் கொள்ள வேண்டும், அவரவர் வயதுக்கு ஏற்றவாறு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. பள்ளி பருவம், பத்தாம் வகுப்பு மாணவர்கள், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள், காலேஜ் படிக்கிறவங்களில் லாஸ்ட் இயர் கடைசி வருஷம் படிக்கிறவங்க ரொம்ப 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 கவனமாக இருங்க. படிப்பில் ஆழ்ந்த கவனம் செலுத்துனீங்கன்னா தான் பத்தாவதுல நல்ல மார்க் வாங்க முடியும். ஆழ்ந்த கவனம் செலுத்தினா தான் பன்னிரெண்டாம் வகுப்பில் மிகப்பெரிய மார்க் வாங்க முடியும்.
நான் கூறுவது சாதாரணமாக படிக்கிறவனுக்கு அல்ல. சாதாரணமான கல்வி உள்ளவன் ஃபெயிலாக போனால் கூட பயப்பட மாட்டான், கவலையும் பட மாட்டான். ஆனால் ரொம்ப நல்ல ஒரு மார்க் வாங்கி நல்ல நிலையில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப கவனம் எடுத்து சிரத்தை எடுத்து படிக்க வேண்டும். நான் படிக்கும் காலத்தில் வந்து ஆல் மார்க் போட்டு பாஸ் போட்டுருவாங்க. இப்போல்லாம் பர்சன்டேஜ் வச்சு இந்த பர்சன்டேஜ் போயிடுச்சு, இந்த பர்சன்டேஜ் கூடிருச்சு, இந்த பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சுன்ற மாதிரி சொல்லி மாணவர்களுடைய மதிப்பை வந்து கூட்டி குறைச்சி சொல்கிற அளவுக்கு காலம் வளர்ந்துருக்கு. தயவு செய்து பத்தாம் வகுப்பு மாணவர்கள், பன்னிரெண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி படிப்பில் கடைசி ஆண்டு படிக்கக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் நல்ல நிலையில் வந்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த அஷ்டம சனியில் இந்த மூன்று நிலையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சின்ன பிரேக்கை வந்து சனி பகவான் செய்வார். மனம் தளராமல், நான் சொல்வதை கேட்டு மனம் தளரக்கூடாது. ஆழ்ந்த அக்கறை எடுத்து, ஆழ்ந்த சிரத்தை எடுத்து பக்தியோடு நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் விரும்புகிற மார்க்கை வாங்கிடலாம். அதனால் கவனக்குறைவாக தயவு செய்து இருக்க வேண்டாம். மேலும் இந்த மூன்று நிலையில் உள்ள மாணவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு மிகவும் ஒரு சிரத்தை எடுத்து, அக்கறை எடுத்து, பொறுப்போடு ஈவினிங் நேரத்தில் டியூஷன் வைப்பாங்க. அதனால் கொஞ்சம் பணம் செலவு பண்ணி கொஞ்சம் கஷ்டம் பார்க்காம குழந்தைங்களுக்கு டியூஷன் வச்சு சொல்லி கொடுக்குற மாதிரியும் ஏற்பாடு பண்ணுங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே பெற்றோர்களும் குழந்தைகளுக்காக அதிக கவனம் எடுத்துங்க. ஏன்னா ஏன் இதை முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனீஸ்வர பகவான் வந்து பெயர்ச்சி ஆகும் அந்த காலத்தில்தான் பரீட்சை என்பது நடக்க இருக்கிறது. இனி வரும் காலங்களில் முலாண்டு பரீட்சை அப்படிங்கிறது வந்துடும். பள்ளிகள் வாரியாக பரீட்சை வந்துடும், முழு பரீட்சை வந்துடும். அது ஆங்கிலத்தில் ஆனுவல்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் வந்து இந்த பதிவை வந்து ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். தயவு செய்து மாணவர்களும் அக்கறை எடுத்துங்க, அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களும் அக்கறை எடுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் நல்ல மார்க் வாங்கிடுவீங்க. பத்தாம் வகுப்பு படிக்கிறவர்கள் என்ன குரூப் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பை சார்ந்தவர்கள் அடுத்து என்ன கல்வியில் சேர வேண்டும் என்பது தெரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் மார்க் வாங்கின உடனேயும் என்னை வந்து பாருங்கள். வாய்ப்பு கிடைக்கிறவர்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு சரியான பாதையை என்னால் காட்ட முடியும்.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பார்த்த ஒரு பையனுக்கு இன்றைக்கு நான் ஜாதகம் பார்த்தேன். நான் ட்ரிபிள் இ படிப்பார்னு அன்றைக்கி எழுதியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுனா கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி. இன்றைக்கு அவரை சந்திக்கும் போது அவர் நான் அதுதான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். இது என்னுடைய பெருமை அல்ல, அன்னை பராசக்தியோட பெருமை. ஏனென்றால் நான் அடையும் வெற்றி அனைத்தையும் அன்னை பராசக்தியிடம் சமர்ப்பணம் செஞ்சிருவேன். அதனால் அடுத்த தகுதி என்ன வேண்டும், எதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு ரிசல்ட் வந்தவுடன் என்னை வந்து பார்த்துருங்க. நிச்சயமாக உங்களுக்கு என்னால் வழிகாட்ட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் அதாவது ஆண்களாக இருந்தால் இருபத்தி அஞ்சு வயசுக்கு பிறகு முப்பத்தி ரெண்டு வயது வரை, பெண்கள் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி மூணு வயசுலேருந்து முப்பது வயதுக்குள், இந்த வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு திருமண முயற்சி செய்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் சனி பெயர்ச்சி ஆகி இடைப்பட்ட இந்த இரண்டு ஆண்டுகளில் திருமணம் செய்தவர்கள் நூறு நபர்கள் திருமணம் செய்திருந்தால் எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் வாழ்க்கை பாதிப்படைஞ்சிருக்கிறது. இருபத்தஞ்சு சதவீதம் பேர் ஏதோ வாழ்கிறோன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அஷ்டம சனியில் திருமணம் செய்தால் பிரிவினைகள் வரும், அல்லது திருமணம் நடக்காது, நடந்துவிட்டால் குழந்தை இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கெட்ட நேரத்தை ஏன் நாம் வந்து திருமணம்ங்கிற ஒரு பெரிய பந்தத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும்? தயவு செய்து அந்த முயற்சியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் தயவு செய்து திருமண முயற்சி எடுக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு அவர்களுக்கு திருமணம் நடக்கும். அப்படி நடந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க. இதுவும் ஒரு பொது கருத்து தான். திருமணம் செய்யும் போது கவனமாக ஜாதகம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். கவனமாக தேதி குறிக்க வேண்டும். கவனமான நேரத்தில் நாம் வந்து திருமணத்தை நடத்த வேண்டும். பொருத்தம் சிறப்பாக பார்க்கணும், அது ஜோசியர் பொறுப்பு. திருமண தேதியை ரொம்ப கவனமாக குறிக்கணும், அது தாய் தந்தையரும் ஜோசியரும் சேர்ந்து செய்ய வேண்டிய பொறுப்பு. எவ்வளவு பெரிய ஒரு தோஷங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் என்பது மிக சிறந்த ஒரு வழியாகும். இது சான்றோர்கள் கருத்து. என்னை சார்ந்தவர் அனைவருக்கும் தேதியை சரியாக குறித்து பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் செய்ய சொல்வேன்.
அடுத்த ஒரு பதிவில் இந்த பிரம்ம முகூர்த்தம் பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் நான் சொல்வேன். அதனால் தயவு செய்து பெற்றோர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்களுக்கு திருமண முயற்சியை தயவு செய்து ஒரு மூன்று மாதங்களுக்கு நிறுத்தி வைங்க. ஏன்னா கடந்த ஆறு மாதங்களில் மட்டுமே திருமணம் செய்து பிரச்சனையை சந்தித்தவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டால் ஜோசியர் வந்து குருபலம் வந்துருச்சுன்னு சொன்னார், பொருத்தமாக இருக்குன்னு சொன்னார், அதான் செஞ்சோம் அப்படின்றாங்க. அதனால் நான் மற்ற ஜோசியர்களை குறை கூற விரும்பவில்லை. ஜோதிடர் மூலமாக தான் மனிதர்களை காப்பாற்றுறார் கடவுள்னு எனக்கு நிறைய நம்பிக்கை உண்டு. ஜோதிடர் மூலமாகத்தான் கடவுளே வந்து மனிதர்களை காப்பாற்றுறார். அப்புறம் ஜோதிடரே தவறு செய்தால் என்ன பண்ணுறது? ஒன்றும் செய்ய முடியாது. அதை பற்றி நான் எதுவும் சொல்வதற்கில்லை. செய்யும் தொழிலை தெய்வமாக நினைக்க வேண்டும் ஒவ்வொரு துறையிலும் இருப்பவர்கள். அதனால் என்னுடைய பதிவு, திருமண முயற்சியில் இருப்பவர்கள் தயவு செய்து திருமண முயற்சி எடுக்க வேண்டாம். பெண்ணே நிச்சயமாகிவிட்டாலும் திருமண தேதியை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஆறாம் தேதிக்கு பின் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவே என்னுடைய பதிவாகும். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தியிடம் உங்களுக்காக நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னுடைய கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக கடைபிடியுங்கள், இறைவனை நம்புங்கள். இந்த பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மறுபடியும் ஒரு செய்தி, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று பிறகு பரீட்சைக்கு அனுப்பிச்சு வைங்க பெற்றோர்கள். குலதெய்வத்தோட, அதாவது நாளை பரீட்சை, அடுத்த வாரம் பரீட்சை துவங்குது அப்படின்னா இந்த வாரமே குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்கள பரீட்சைக்கு அனுப்புங்க. நிச்சயமாக கோள் செய்வதிலிருந்து குலதெய்வம் பாதுகாக்கும், கோள் செய்யாததையும் குலதெய்வம் செய்யும். இது சான்றோர்கள் கருத்து. மகா பெரியவர் கூறியிருக்கார், கிருபானந்த வாரியார் கூறியிருக்கிறார், பழைய நூல்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று மாணவர்களை பரீட்சைக்கு அனுப்புங்கள். இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். மிகவும் மகிழ்ச்சி. அடுத்த ஒரு சந்தி அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.